PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனைவி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த அனகாபுத்தூர் என்ற ஏரியாவில் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார். கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், கட்சி ரசிகர்கள் மற்றும் பலரும் ஒரு 2500 பேர்கள் நேற்றைய தினத்தில் அங்கு கலந்து கொண்டார்கள். அனகாபுத்தூர் என்ற முருகேசன் மற்றும் பலரும் அந்த கட்சி நிர்வாகிகள், பெண்மணிகள், ஆண்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் சமத்துவ பொங்கல் விழாவில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பொங்கல் விட்டு அங்கு அந்த விழாவில் வந்த சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் எல்லோரும் கலந்து உரையாடி மற்றும் இந்த பொங்கல் விழா என்பது நாம் கலந்து கொள்வது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவாக எல்லா இடங்களிலுமே நம்ம சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அங்கு வந்தவங்களுக்கெல்லாம் நன்கொடை வழங்கினார்கள். நன்கொடை வழங்கி அந்த விழாவில் வந்த பேரன்பு கொண்ட சகோதர சகோதரி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேற்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலர் நினைச்சிருந்தாங்க. நன்கொடை என்பது நாம் கொடுப்பது தான், நம்மால் முடிந்தது என்ன இருக்கோ அதை கொடுக்கணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொன்ன வழியில இன்னைக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னையார் அவர்களும் அவங்க சொன்ன வழியை பின்பற்றி என்ன வேணுமோ மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வளியோ அதே போல தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். துணைவியார் என்ன தடுத்திருந்தா இன்னைக்கு அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் எங்கெங்கே என்ன சொன்னாரோ எல்லாத்தையும் செய்து கொடுக்குறாங்க பிரேமலதா.